அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மது வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅது. அன்பு நிறைந்த GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் எல்லாம் அல்ல இறைவனின் அன்பும் அருளும் உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது பொறாமை கொள்ளாதே. அருமையான நேயர் பெருமக்களே, இன்றைக்கு மனிதன் வெகு விரைவிலே வழிகெட்டு போவதற்கும் தன் வாழ்க்கையை சீரழித்துக் கொள்வதற்கும் அடிப்படை காரணமாக இந்த பொறாமை என்கிற நோய் இருக்கிறது. ஒருவனுடைய வாழ்க்கை நல்ல முறையில் அமைய வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய உள்ளத்திலே பொறாமை என்கிற அடிப்படை குணம் இல்லாமல் இருந்ததென்று சொன்னால், அடுத்தவர் மீது காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் இருந்ததென்று சொன்னால், அந்த மனிதனை போன்று நல்லவன் யாரும் இருக்க முடியாது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியதாக அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்து தருகிறார்கள். ஒரு சமயம் அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல நபி அவர்கள் சகஜமாக பேசி கொண்டிருப்பார்கள். அந்த சமயத்தில் சொல்வார்களாம், அனசே, உன்னிடத்துல ஒரு விஷயத்தை சொல்லட்டுமா? யா ரசூலுல்லாஹ், சொல்லுங்களேன், உங்களுடைய உத்தரவுக்கு கட்டுப்படுகிறேன். உன்னால் முடிந்தவரை யார் மீதும் எக்காலத்திலும் பொறாமையும் காழ்ப்புணர்ச்சியும் மட்டும் கொள்ளாதே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கூற, யா ரசூலுல்லாஹ், நிச்சயம் நீங்கள் எப்படி இருக்க ஆசைப்படுகிறீர்களோ அதுபோல என் வாழ்வை மாற்றிக்கொள்வதிலே நான் முதன்மையானவனாக இருக்கிறேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே பொறாமையும் குரோதமும் காழ்ப்புணர்ச்சியும் இல்லாமல் எவன் பரிசுத்தமான உள்ளத்தோடு வாழ்கிறானோ அவன் என்னை சார்ந்தவன். யார் ஒருவன் அப்படி வாழ்கிறானோ அவன் நாளை மறுமையில் என்னோடு சுவனபதியிலே இருப்பான், அதிலே நீயும் இருக்க ஆசைப்படுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன பொழுது அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஏற்கனவே என் வாழ்க்கையிலே அப்பேற்பட்ட எண்ணம் கிடையாது, இருந்த போதிலும் என்னுடைய மரணம் வரை என்னுடைய வாழ்க்கை முழுவதும் நபி அவர்கள் எப்பொழுது சொன்னார்களோ அந்த சமயத்திலிருந்து அடுத்தவரை பார்த்தால் பொறாமைப்படுவதோ, அடுத்தவரின் விஷயத்திலே குரோதம் கொள்வதோ, அடுத்தவரின் விஷயத்திலே காழ்ப்புணர்ச்சி கொள்வதோ என்னுடைய உள்ளத்திலே கடுகளவும் நான் ஏற்படுத்தி கொண்டது கிடையாது. அந்த அளவிற்கு பரிசுத்தமானவனாய் என் வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கேன் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்பொரு காலத்திலே சொல்வார்கள். அது மட்டும் இல்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லிவிட்டு அடுத்து சொல்வார்கள், இந்த நடைமுறையை யார் பின்பற்றுகிறார்களோ, இந்த விஷயத்திலே யார் ஒருவன் கடைபிடித்து வாழ்கிறானோ, பொறாமை குணம் இல்லாமல், காழ்ப்புணர்ச்சி குணம் இல்லாமல், குரோத குணம் இல்லாமல் எந்த ஒரு மனிதன் வாழ்கிறானோ அவன் என்னை நேசித்தவரை போன்று நான் அவரை நேசிக்கிறேன். என்னை நேசித்தவர் என்னோடு நாளை மறுமையில் சுவனபதியிலே இருப்பார், அதற்கு நான் பொறுப்புதாரியாக இருக்கிறேன் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே இந்த விஷயத்தை பதிவு செய்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பு நிறைந்தவர்களே, நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டாமா? இன்றைக்கு அடுத்தவருடைய விஷயத்துல குறை பேசி கொண்டிருக்கிறோம். நம்மிடத்திலே வேலை செய்யக்கூடிய சக தோழராக இருக்கலாம், நமது குடும்பத்திலே உடன் பிறந்த சகோதர சகோதரியாக இருக்கலாம், அல்லது சொந்த பந்தங்களாக இருக்கலாம். அவர் என்னங்க, அவர் அப்படி இருக்கிறாரு, அவருக்கு என்னங்க, எதையாவது சொல்லி அடுத்தவருடைய விஷயத்துல பொறாமப்படுறது. அவன் மட்டும் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறான், நம்ம இப்படியே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோமே, ஏன் நமக்கு வாழ்க்கை இப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை, அல்லது ஏதாவது ஒரு விஷயத்துல குரோதம் கொள்றது. என்ன வாழ்க்கை அது? இப்பேற்பட்ட வாழ்க்கை, இப்பேற்பட்ட குணம் எந்த மனிதனிடத்தில் இருக்கிறதோ அந்த மனிதன் அவன் இந்த உலகத்தில் மட்டுமல்ல, நாளை மறு உலகத்திலும் மிகப்பெரிய நஷ்டவாளியாக இருக்கப்பான். அது மட்டுமில்லை, எந்த ஒரு மனிதன் பொறாமையும் குரோதமும் கொள்கிறானோ அவனுடைய நன்மைகள் பாழடைந்து விடுகிறது. நம்ம தொழக்கூடிய தொழுகைகள் அழிந்து விடுகிறது. நாம் செய்கிற நன்மைகள் எல்லாம் இந்த பொறாமை குணத்தின் மூலமாக, இந்த குரோத சிந்தனையின் மூலமாக பாழ்பட்டு போய்விடுகிறதே. கொஞ்சம் யோசிக்க வேண்டாமா? ஆகையினால எந்த நேரத்திலும் நாம் நமது கல்வை, நமது மனதை பரிசுத்தமாய் வைத்து கொள்ளணும். யாரை பற்றியும் எந்த ஒரு நேரத்திலையும் இந்த கெட்ட எண்ணங்களை ஏற்படுத்திடக்கூடாது. அல்லாஹ் நமக்கு என்ன வசதி வாய்ப்புகளை கொடுத்துருக்கிறான், நமக்கு அல்லாஹ் என்ன செல்வத்தை கொடுத்துருக்கிறான், அதை கொண்டு போதுமாக்கி கொள்ளணும். அவங்களுக்கு அப்படி இருக்கிறது, நம்ம மட்டும் ஏன் எப்படி இருக்கிறோம்? பக்கத்து கடைக்காரனுக்கெல்லாம் நல்ல வியாபாரம் நடக்குது, நமக்கு மட்டும் வியாபாரம் நடக்க மாட்டுதே. அல்லாஹ் நமக்கு என்ன நாடுகிறானோ அது நிச்சயம் நமக்கு வந்து அடைந்தே தீரும்.
அடுத்தவங்களுக்கெல்லாம் வியாபாரம் நடக்குது, நம்ம தொழில் முடங்கி கிடக்கிறதே என்கிற கவலை நமக்கு இருக்கக்கூடாது. படைத்த இறைவனிடத்தில் இருகரம் ஏந்தி நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இறைவா, எனக்கு உண்டான ரிசுக்கை நீ வழங்கு, உன்னை நம்பியே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், உன்னை தவிர எனக்கு உதவி செய்ய வேறு யாரும் இல்லை, ஆகையினால் உன்னிடத்திலே மண்டியிட்டு கேட்கிறேன், நீயே எனக்கு உதவி செய்ய என்று உரிமையோடு நாம் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டுமே தவிர நமக்கு அருகாமையில் இருப்பவர்களை பார்த்து பொறாமையும் குரோதமும் கொள்வதனால் ஒன்றும் ஆகப் போவதில்லை. ஆகையினால நமது கல்வை நாம் எப்பொழுதெல்லாம் பரிசுத்தமாக வைத்துக் கொள்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நிச்சயம் அந்த அல்லாஹினுடைய உதவி வரும், அதிலே சந்தேகம் கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அத்தகைய நற்சிந்தனையாளர்களாய் வாழ்வோம், அல்லாஹினுடைய உதவியை பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.